கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த ஞான வள்ளல், அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமியுடன் பழகிய நாட்கள் அவைகள் ஒரு வசந்தகால நாட்கள், வசந்தகால அனுபவம். அந்த வெயிலும் அந்த கோடையும் நமக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. அப்பொழுதுதான் என்னை மாதிரி என் போன்ற ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட உடல் வேறு ஆன்மா வேறு என்று தெரிந்தது. ஏனென்றால் அந்த உடல் உபாதைகள், அந்த கோடை, அந்த சூடு ஆகிய எதுவுமே என்னை சிரமப்படுத்தவில்லை. ஆன்மா லயித்திருக்கும் பொழுது உடலின் பாடு தெரிவதில்லை. அதனால்தான் ஒரு உண்மையான ஈடுபாட்டுடன் இருக்கும் பொழுது அதை ஆன்மலயம் என்று சொல்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஆன்மா லயமாகின்றது, அப்பொழுது உடம்பு வேறாகின்றது. இவைகளெல்லாம் ஒரு சாதாரண என்னை போன்ற ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட புரியும்படி செய்தார் அந்த ஞானவள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள். அந்த மூட்டை சுவாமி அவர்கள் அவருடன் பழகிய நாட்கள். முத முதல்ல மூட்டை சாமியை பார்த்தப்ப நான் ஏற்கனவே சொன்னல, அந்த பாழடைஞ்ச ஒரு வீடு மாதிரி வீடே இல்லாத வீடு இருந்ததுன்னு சொன்னல. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காம்பவுண்ட் அந்த இது பக்கத்தில் இப்படி டானா மாதிரி இருக்கும், இப்படி வந்து இப்படி வந்திருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இப்படி வந்த காம்பவுண்டில் தான் அவங்க அந்த காம்பவுண்டுக்கு பின்னால் இருந்து மூட்டை சுவாமியோட அண்ணன் மகளாக இருக்கணும், இல்லைன்னா பெரியப்பா மகனோட மகளாக இருக்கணும். அது அந்த அன்பு சகோதரி அந்த காம்பவுண்டு வழியாக எட்டி பார்த்தாங்க. மூட்டை சாமி எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தவர் அங்கே போய் அந்த அவங்க சகோதரி அம்மாள்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த மாபெரும் ஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் மனிதனாக பிறந்து மனிதனாக வளர்ந்து அந்த ஒரு அவதாரம் என்ற அளவிலே, ஞான வள்ளல் என்ற அளவிலே அவர் ஒரு தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்து அது ஒரு பிரம்ம ரகசியமாக நமக்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கின்றார்.
இப்போ அந்த சகோதரி அவரோட சகோதரர் மகள் அந்த பேசிகிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஞாபகம் வருதுங்க எனக்கு. அந்த வசந்த கால ஞாபகத்தில் இன்னொரு ஞாபகம் வருதுங்க. ஒரு ட்ரிப்பு அவரை பார்க்க போனப்போ எப்போதும் இருக்கிற இடத்துல அவர் இல்லைங்க. அதாவது அப்போ நான் போனப்போ ஈவினிங் வந்து ஒரு மாலை நேரம் ஒரு 5:30 மணி இருக்கும். அப்போ போனப்போ அந்த இடத்துல இல்லை. அதாவது இந்த மோகன் தோட்டத்துக்கு பக்கத்தில் அந்த குடிசை மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல தான் அவர் இருப்பாருங்க. அங்கே இல்லை. நாங்கள் இங்கே பக்கத்துலாம் தேடி பார்த்தோம், அவர் இல்லை. அப்புறம் அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, ஜக்கம்மா கோயிலில் இருப்பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரத்தில், கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு எத்தனை கிலோமீட்டர்னு கரெக்டாக எனக்கு தெரியலைங்க, ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போய் அந்த ஜக்கம்மா கோயிலுக்கு போனோங்க. அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. அந்த ஜக்கம்மா கோயிலில் போய் அவரோட அன்பு ஜக்கம்மாவை தரிசனம் பண்ணோங்க. ஆனால் அவரை தரிசனம் பண்ண முடியல, ஏன்னா அவர் அங்கே இல்லை. நாங்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி வந்தோங்க. திரும்பி வந்தப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்கள், அவர் எங்கேயோ போனவர் அந்த பிளானை கட் பண்ணிட்டு வந்தாருன்னு சொன்னாங்கங்க. எங்களுக்கு தரிசனம் கொடுத்தாருங்க. அப்போ வந்து மணி வந்து இரவு ஒரு 7:30 மணி இருக்கும். எங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு அந்த கிணறு பக்கத்தில் உள்ள கல்லெல்லாம் எடுத்து அப்படி வைங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள்லாம் அதுக்கு ஒபே பண்ணி அந்த கிணறு பக்கத்தில் உள்ள கல்லெல்லாம் பெரிய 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 கல்லும் சின்ன கல்லுமா கலந்து இருந்ததுங்க. பெரிய பெரிய கல் தான் ஜாஸ்தி இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து சைடில் ஓரமாக வச்சு இது பண்ணாங்க. அப்புறம் அந்த எங்களுக்கு எங்கள் அருகில் வந்து தரிசனம் கொடுத்து நாங்கள் ஒரு 35, ஒரு 50 பேர் இருந்திருப்போம். ஒரு 50 பேர் இருந்திருப்போம். எங்களுக்கு முன்னால் உட்காந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாருங்க. அந்த அவருக்கே உரிய பாஷையில் பேசிக்கிட்டு இருந்தாருங்க. அதாச்சா இதெல்லாம் எனக்கு ரீகலெக்ட் ஆகுதுங்க எனக்கு பிரெயினில், அதனால் சொல்ல வர்றாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மாபெரும் சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களுக்கு தொண்டு செய்த அந்த பூசாரியை போன்ற அந்த இடைப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் நாம் அவசியம் நன்றி சொல்லியாக வேண்டும். அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது வாழ்நாட்களின் ஒரு ஒரு பெரும் பகுதியை அந்த மாபெரும் மகானுக்காக தொண்டு செய்வதற்காக செலவு பண்ணியிருக்கின்றனர். அவர்களுடைய வாழ்நாட்களின் பெரும்பகுதியை அந்த அன்பு ஆன்மாக்களை நாம் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும் அல்லவா? அவங்களாம் இப்போவும் வந்து போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அவங்கள ஆரம்பத்தில் பார்த்தது தான் ஞாபகம் இருக்குங்க. எனக்கு டச் விட்டுருச்சுங்க. எனக்கு அவங்களெல்லாம் எனக்கு திருப்பி நான் அடிக்கடி போகிறது இல்லையா, அதனால் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் அடிக்கடி போயிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் நான் அடிக்கடி போகிறது இல்லையா, அதனால் எனக்கு வந்து அவங்க ஃபேஸ்லாம் அப்போ பார்த்தது தாங்க. அந்த அன்பு ஆன்மாக்கள் நீடூழி வாழ வேண்டும். வையகத்தில் அந்த அன்பு ஆன்மாக்களும் அவர்களது குடும்பங்களும் நாம் எல்லோருமே எல்லா வாழ்க்கை வளங்களும் பெற்று நீடூழி வாழ்வோம். அந்த ஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களுடன் வாழிய காலத்திலிருந்தே பழகிய அந்த அன்பு ஐயா, அந்த பால்கார ஐயாவை நாம் மறக்க முடியுமா? அவருக்கு எனக்கும் உள்ள ஒரு அனுபவத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது 2015ஆம் வருஷம் ஞானவள்ளல் பிரபஞ்ச ஐக்கியமாகி ஒரு வருஷம் கழித்து நான் வந்து அந்த அவர் வாழ்ந்த இடத்தெல்லாம் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தப்போ எனக்கு அவரோட அறிமுகம் கிடச்சதுங்க. இப்போ என்ன மறந்துட்டு பாருங்க அவர். எனக்கு அவரோட அறிமுகம் கிடச்சிது. அப்போ நடந்த கதையெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ எனக்கும் அவருக்கும் நடந்த உரையாடலாம் நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதில் ஒன்று ரெண்டு மறந்துட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஏற்கனவே ஒரு அனுபவம் சொன்னார் பார்த்தீங்களா, ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா என்கிட்ட. அதாவது வந்து இந்த திருப்பத்தூரில் போய் நீங்கள் இந்த மகேந்திரகிரி சுவாமியை பாருங்கள், அவருக்கும் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது அப்படின்லாம் சொன்னார் பார்த்தீங்களா. அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தை பற்றிலாம் சொன்னாருங்க. மூட்டை சுவாமியோட குடும்பத்தை பற்றிலாம் சொன்னாருங்க. அதாவது மூட்டை சாமியோட அப்பாவுக்கு வந்து 2 மனைவிமார்கள். அதில் வந்து மூட்டை சுவாமி வந்து 2வது மனைவிக்கு பிறந்தவர். அதனால் அந்த முதல் மனைவி வந்து இவர் மேலே ஒரு சரியாக அன்பு செலுத்துறதில்லை அவங்க அப்படிலாம் சொன்னாருங்க. நம்ம அதெல்லாம் டீப்பாக போக வேண்டாம். அந்த மாதிரி இதெல்லாம் சொன்னாருங்க. அந்த பால்கார ஐயா இருக்கார் பாருங்க, அந்த பால்கார ஐயா இன்னொரு வார்த்தை சொன்னாருங்க. அவர் என்கிட்ட சொன்னார், நீங்கள்லாம் அவரை கடவுளாக பார்க்குறீங்க, நான்லாம் அவரை வந்து உலகத்தில் படைக்கப்பட்ட கடவுளாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு அது நல்லா பசுமரத்தாணி போல ஞாபகம் இருக்குங்க. அதனால் அவர் அன்பு அப்படிப்பட்டதுங்க. அதாவது கடவுளாக பார்க்கறதுங்கிறத விட படைக்கப்பட்ட கடவுளுங்கிறப்ப அவர் வந்து இன்னும் டீப்பாக போகிறார். அதாவது அவர் வந்து அவரை மனிதன்கிற ரீதியிலையும் பழகியிருக்காரு, மகான்கிற ரீதியிலையும் பழகியிருக்காரு. அதனால் அவர் அந்த வார்த்தைகளை உபயோகிச்சாருங்க. படைக்கப்பட்ட கடவுள் அப்படிங்கிறத வந்து அந்த வார்த்தைகளை அவர் உபயோகித்ததன் காரணம் என்னவென்றால், எனது அறிவு கெட்டியவரை இல்லை, அதான் உண்மை. ஏன்னா அவர் வந்து அந்த சிறு வயதிலிருந்தே, பால்ய காலத்திலிருந்தே அவரை சிறுவனாக பார்த்து, இவரும் சிறு வயதினராக இருந்து அவரை வாலிபராக பார்த்து, இவரும் வாலிபராக இருந்து அந்த ஆரம்ப காலத்திலிருந்து பழக்கப்பட்டதுனால அவரை வந்து மனிதனாகவும் பார்த்திருக்கின்றார். அப்புறம் மகான்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாருங்க. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பால்கார ஐயா என்ன அந்த வார்த்தைகளை வந்து ஏன் என்கிட்ட பிரயோகிச்சாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள்லாம் வந்து அவர் கடவுளாக பார்த்தீங்க, நான் வந்து அவரை படைக்கப்பட்ட கடவுளாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அர்த்தம் இதுதான். ஏன்னா அவர் மனிதனாகவும் பார்த்து பழகியிருக்காரு. சரி, அது இருக்கட்டும். இப்போ எனக்கு ஒரு அனுபவம் ஒன்று இருந்ததை நான் சொல்கிறேங்க. அது வந்து 2010ஆம் வருடத்தின் மத்திய மாதங்களாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன், எனது ஞாபகத்திற்கு தெரிந்தவரை. அப்போது ஒரு நாள் காலம்புற ஒரு 10 மணி இருக்குங்க. 10 மணிக்கு ஒரு சுமாரான கூட்டங்க.
மூட்டைசாமி அப்போ இல்லை, எங்கேயோ போனவர் திடீர்னு வந்தார். திடீர்னு வந்தோடனே வழக்கம் போல் சில எதிர்மறை வார்த்தைகளெல்லாம் சொல்லி திட்டினார். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பக்கத்தில் ஒரு தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட நான் ஏற்கனவே நான் பேசினேன். அவங்க வந்து பொள்ளாச்சியை சேர்ந்தவங்கன்னு சொன்னாங்க. அவங்க கேஸ்டெல்லாம் சொன்னாங்க. அந்த கேஸ்டெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி வந்து அவங்க பொள்ளாச்சியை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. வேறு ஒன்றும் என்கிட்ட டீப்பாக பேசலை. அதாவது அவங்க வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சியில் வந்து நாங்கள் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டுங்க அப்படின்னு என்கிட்ட அறிமுகப்படுத்திட்டாங்க. அவ்வளோதான். நானும் என் ஒய்ஃபும் இருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க. மூட்டைசாமி வந்தாரா? மூட்டைசாமி வந்த உடனே வழக்கம் போல் கண்ணாபின்னான்னு பேசி எல்லாரும் திட்டி விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அவங்கள பார்த்து என்ன சொல்கிறாரு, அந்த அந்த ஹஸ்பண்டை பார்த்து, அதாவது அந்த அம்மாவோட அந்த தம்பதிகள்னு சொன்னல, அந்த தம்பதிகளில் அந்த ஹஸ்பண்டை பார்த்து சொல்கிறாரு, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ அப்படிங்கிறாருங்க. அவர்கிட்ட மட்டும் ரொம்ப கைண்டாக சொல்கிறாரு, ரொம்ப விரட்டலை. அவர் வந்து மூட்டைசாமியோட தீவிர பக்தர், மூட்டைசாமி வார்த்தையை மீற மாட்டார். உடனே அடுத்த நொடியே அவர் ஒய்ஃப் அழைச்சிட்டு பொள்ளாச்சி கிளம்பிட்டார். ஆச்சா, இது முடிஞ்சது. அப்புறம் நாங்கள் வழக்கம் போல் அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நானும் என் ஒய்ஃபும் வந்தோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்தோம். அப்புறம் அடுத்த வாரம் போனேன். அடுத்த வாரம் போகிறப்போ அந்த தம்பதிகள் வந்தாங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன சார் எல்லாரையும் திட்டினாரு, உங்களை வந்து வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ அப்படின்னாரு, என்னமோ அவசரப்படுத்தினாரு என்ன அப்படின்னேன். அதை ஏன் சார் கேட்குறீங்க, ஒரு பெரிய அதிசயம் நடந்தது சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த அதிசயமான அவருடைய வாழ்க்கையை சொன்னாருங்க என்கிட்ட. என்னென்னா, அவங்க வந்து பெரிய மல்டி மில்லியனராக இருந்தாங்க ஒரு டயத்தில். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணார். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறப்ப வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டார். நல்லா நார்மலாக போயிட்டு இருந்தது. முதல்ல வந்து அதாவது டைனி பிஸ்னஸ், அதாவது ரொம்ப சின்ன அளவில் பண்ணார். அப்புறம் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணார், ஒரு மீடியம் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணார். அந்த மீடியம் லெவலில் கொஞ்சம் பண்ணிவிட்டு நல்லா ஏர்ன் பண்ணார், நல்லா சம்பாதிச்சார். அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம். இவர் மீடியம் லெவல்லேருந்து இவர் ரொம்ப டாப் லெவலுக்கு போகணும்னு நினச்சி ரொம்ப அகலக்கால் வச்சுட்டார். அகலக்கால்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது வந்து தன்னுடைய அந்த ஒரு கெப்பாசிட்டிக்கு மேலே போகிறது, அந்த மாதிரி அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாலே, அந்த மிடில் லெவலில் பண்ணாலே போதும், அவர் பெரிய மல்டி மில்லியனராக தான் இருந்தார். ஆனால் ஆசை யாரை விட்டது? அது ஆசைன்னு சொல்ல முடியாது. பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி சில மனசில் உதிக்கும், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் அகலக்கால் வச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து நம்பிக்கையின் பேரில் டேரெக்டாக சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டார். எக்ஸ்போர்ட்டே வந்து முதல்ல வந்து எல்சின்னு சொல்லுவாங்கள்ல, letter of credit. Letter of கிரெடிட்டுங்கிறது வந்து பக்கா. லெட்டர் ஆஃப் கிரெடிட்னா வந்து அது வந்து பேமெண்ட் வந்து வந்த மாதிரி, முன்னையோ பின்னையோ அந்த எல்சி டேர்ம்ஸை பொறுத்து, அதாவது எகெயின்ஸ்ட் அக்செப்டன்ஸ்னு ஒரு டேர்ம்ஸ் இருக்கும், எகெயின்ஸ்ட் பேமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு டேர்ம்ஸுமே வந்து ரொம்ப சேஃப்டி. லெட்டர் ஆஃப் கிரெடிட் அந்த டேர்ம்ஸில் அனுப்புனான். இவர் என்ன பண்ணார், பல கன்சைன்மெண்ட்டு வந்து ஒருத்தரை நம்பி, ஒருத்தர் இல்லை 2-3 பேரை நம்பி டைரக்ட் சப்ளை பண்ணிட்டார். அவர் என்கிட்ட சொன்னது தான், அதனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். டைரக்ட் சப்ளை பண்ணிட்டார். அதில் மற்றதெல்லாம் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தது. அது வரலைன்னா கூட இவர் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், ஒரு சமாளிச்சுக்கலாம். ஆனால் ஒரு பெரிய பேமெண்ட்டு, பயங்கரமான பேமெண்ட்டு வந்து சிங்கப்பூருக்கு ஒரு சப்ளை பண்ணதில் மாட்டிருச்சு. அந்த சிங்கப்பூரில் யார் இவர்கிட்ட வந்து சரக்கு வாங்கினாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வங்கி மேலாளர். அவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். சிங்கப்பூரில் உள்ள ஒரு வங்கியோட மேலாளர், நல்ல வெல்டூடு தான் அவரும். அவரும் வந்து பொதுவாக வந்து அவரும் ஒரு நல்ல பாரம்பரியத்தை சேர்ந்தவர் தான். அவர் சொன்னதை வச்சு இவர் வந்து பெரிய பெரிய ஐட்டம்லாம் சேர்ந்த மாதிரி, அதாவது ஒரு கன்சைன்மெண்ட் ரெண்டு கன்சைன்மெண்ட் இல்லை, பல கன்சைன்மெண்ட் வந்து டேரெக்டாக பண்ணிட்டாருங்க. அந்த ஆள் பணம் கொடுக்காமல் எடுத்துக்கிறதானே, பணம் கொடுக்காமல் வாங்கிக்க வேண்டியதானே. அங்கே போய் ஹார்பர்லேயோ சம்திங் அந்த டேர்ம்ஸ் இருக்குது பாருங்கள், அங்கே போய் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதானே. கையெழுத்து போட்டு பணம் கொடுக்க வேண்டியதில்லை, வாங்கி இது பண்ணிக்க வேண்டியது, அப்புறம் பின்னால் பணம் கொடுக்குறது, அப்படி தான் பேச்சு. அதில் வந்து பேமெண்ட்டு பல்காக மாட்டிருச்சுன்னு இவரோட பிஸ்னஸே வந்து அப்படியே, அதாவது என்டையர் பிஸ்னஸே அஃபெக்ட் ஆகிற மாதிரி பல கன்சைன்மெண்ட்டு பல கோடி அமௌண்ட்டு அங்கே வந்து பிளாக் ஆயிடுச்சு. பிளாக் ஆனதோடு இல்லை, வருமா வராதானே சந்தேகமாக போயிடுச்சு. அவர் பலவித காரணங்களை சொன்னார். பலவித காரணங்களை சொல்லி இப்படியே வந்து நாள் கடத்திக்கிட்டே இருந்தார். ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இப்படியே கடத்திட்டே இருந்தார். இவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா வந்து அக்ரிமெண்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான அக்ரிமெண்ட் இல்லை, இவருக்கு ஸ்ட்ராங்கான அக்ரிமெண்ட் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு இப்படியே போயிட்டு இருந்ததுங்க. இவர் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டார். இவர் வாங்கின கடன்லாம் கொடுக்க வேண்டியிருந்தது, நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டார். மிஞ்சினது ஒரே ஒரு வீடுங்க, ஒரு பெரிய வீடு பொள்ளாச்சியில் இருந்தது. அதுவும் கடனில் இருந்தது. அந்த கடன் ஜப்தி ஆகிற மாதிரி வந்து அந்த கோர்ட்லேருந்து அந்த அத்தாரிட்டிஸ்லாம் வந்து ஜப்தி பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. இவர் கெஞ்சி கதறி கேட்டு, இந்த ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் ரொம்ப கெஞ்சி கதறி கேட்டு ஒரு வாரம் டைம் கேட்டதுனால அந்த ஓனர், அந்த அதாவது அந்த கடன் கொடுத்த ஆள் விட்டு கொடுத்ததுனால ஒரு வாரம் டைம் கொடுத்ததுனால இவர் இந்த ஒரு வாரத்தில் ஒரு வந்து பணம் புரட்டியாக வேண்டியது. அப்போ தான் மூட்டை சாமியை பார்க்க வந்திருக்காரு. அப்போ தான் மூட்டை சாமி வந்து போ போ போடா போடா சீக்கிரம் போ சீக்கிரம் போ அப்படின்னு இருக்காரு. இவர் போன உடனே, வீட்டுக்கு போன உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வீட்டுக்கு போய் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த சிங்கப்பூர்காரரு இவர்கிட்ட சரக்கு வாங்கினார்ல, அந்த சிங்கப்பூர்காரரு வீட்டுக்கு வந்தாராங்க. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நான் உங்களை ரொம்ப லேட் பண்ணிட்டேங்க, வருஷ கணக்காக லேட் பண்ணிட்டேன், என்னால் இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுக்க முடியாது, நான் உங்களுக்கு அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு 2-3 செக்காக போட்டு, லோக்கலில் அவருக்கு அக்கௌண்ட் இருந்தது, கரண்ட் அக்கௌண்ட் இருந்தது, 2-3 செக்காக போட்டு அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கும் செக்காக போட்டு கொடுத்தாருங்க. எல்லாம் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் அப்படியே கேப் போட்டு செக்காக போட்டு கொடுத்தாரு. செக்கெல்லாம் ரியலைஸ் ஆயிடுச்சு. வித்தின் 6 டேஸில் ஒரு கமிட்மெண்ட்லாம் ஆல்மோஸ்ட் சால்வ் ஆயிடுச்சு. அதாவது ஃபுல்லாக சால்வ் ஆகலனாலும் ஒரு 50% சால்வ் ஆயிடுச்சு. இவர் லைஃப்பில் எந்திரிச்சு நிற்கிற மாதிரி மறுபடியும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் கண்டினியூ பண்ணுற மாதிரி இவருக்கு அந்த பிஸ்னஸும் சரி லைஃபும் சரி 50% சால்வ் ஆயிடுச்சு. அதாவது வரவே வராது, நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸும் பண்ண முடியாது அப்படின்னு இருந்த ஒரு நிலைமையில் இப்படி வந்தது பெரிய அதிசயங்க.
நான் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தால் கூட அவன் மனசு மாதிரி, முதல்ல அவன் வந்ததே பெரிய அதிசயம். அவன் வந்து எனக்கு சிங்கப்பூர்லேருந்து அவன் வந்து எங்கள் வீடு தேடி வந்து எனக்கு இந்த மாதிரி செக்கெல்லாம் கொடுத்து பண்ணுறது பெரிய அதிசயம். நான் அந்த நேரத்தில் இல்லைன்னா ஒருவேளை அவனுக்கு மனசு மாறி இருந்தால் என்ன பண்ணுறது? இதெல்லாம் பெரிய அதிசயங்க. அதான் மூட்டை சாமி போடா போடான்னு இருக்காரு. இதில் 2 பயன் கிடைச்சதுங்க எனக்கு. ஒன்று வந்து அதான் மூட்டை சாமியால், அந்த ஞானவள்ளல் மூட்டை சாமியால் எனக்கு 2 பயன் கிடைச்சதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்று, பேமெண்ட்டே வராதுன்னு நினச்சது வீடு தேடி பேமெண்ட் வருது, அது ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து ஆளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு சீக்கிரம் போடான்னு வேறு விரட்டியிருக்காரு. புரியுதா? அப்படிங்கிறப்ப இவர் கரெக்டாக டயத்துக்கு போய் அதை வாங்கியிருக்காரு. ஆனால் அவன் கொடுக்குற ஐடியாவில் தான் வந்திருக்கான். இருந்தாலும் அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சாமி அவர்களுக்கு அது தெரிந்து அந்த டயத்தை மிஸ் பண்ணிடாதுன்னு இப்போ அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்லாமல் சொல்லி இவர் வாழ்க்கையில் அதன் பிறகு வெகு வேகமாக முன்னேறி இன்னைக்கு நல்லா இருக்கார். இது மாதிரி பல அனுபவங்களை சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களை பற்றி சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.